அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். அதில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் என்று சொல்லக்கூடிய பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தை பார்த்துட்ருக்கோம். முத்த பருவம் என்று சொல்லக்கூடிய பருவ நிகழ்ச்சியிலிருந்து உங்களுக்கு ஏழாவது செய்யுளை பார்ப்போம். கடுநடை சிந்து சிந்துர மறுப்பின் கதிர்கொள் முத்தும் சரவை நீள் கடல் அளிக்கும் பணில முத்தும் கழையின் முத்தும் கரடுவான். கரடு களை அப்படின்னு சொன்னால் மூங்கில், மூங்கில் இருக்கக்கூடிய முத்துக்கள். உடும்பும் கட்டம் புயல் கரு கொண்டு உமிழும் முத்தம் கருங்கல் தேன் ஒழுகு பொற்பங்கய மடல் மடல் தந்து ஒளிரும் முத்தம் திருக்கல்கான் படுகரை குண்டு அகலினத்தின் பரிய முத்தம் தெரியவே பறவை எற்றும் திரை கொளிக்கும் படியில் முத்தம் சிறுமகார் கொடு பரப்பும் பதி புரக்கும் குமரமுத்தம் தருகவே. குறுமுனிக்கும் தமிழ் உரைக்கும் குழவி முத்தம் தருகவே. குறுமுனினா அகத்திய முனிவர், குழவினா குழந்தை. குழந்தை பருவத்தில் முருகனை முத்தம் தருவதாக பெற்றோரும் மற்றோரும் கேட்கக்கூடிய பகுதி. இதனுடைய தெளிவுரை: வேகமான நடையை உடைய யானையின் மருப்பிலிருந்து தோன்றும் ஒளிமிக்க முத்துக்கள், அற்பமான கடல் அளிக்கும் சங்கிலிருந்து தோன்றும் முத்துக்கள், மூங்கில் கணுக்களிலிருந்து தோன்றும் முத்துக்கள், வானத்தின் உச்சியில் நட்சத்திரங்களோடு மேகங்களும் சூழ்கொண்டு விளங்க அம்மேகங்களிலிருந்து தோன்றும் முத்துக்கள், கரிய தேனொழுகு தாமரை மடலில் ஒளிரும் வளைந்த முத்துக்கள், கரையோடு கூடிய ஆழமான அகழியில் வாழும் சங்குகள் தந்த பெரிய முத்துக்கள், கடல் அலைகள் கொளித்து தரும் முத்துக்கள் ஆகியவற்றை சிறு பா பாலர்கள் கொண்டு வந்து பரப்பும்படியான செந்தில் பதியில் எழுந்தருளியிருக்கும் முத்துக்குமரா, அகத்திய முனிவனுக்கும் முத்தமிழ் உரைத்த பாலமுருகா முத்தம் தருகவே என்று சொல்லி குழந்தையை முத்தம் தருவதாக அழைக்கின்ற பகுதி இந்த செய்யுள் பகுதி ஏழாவது செய்யுள். இதனுடைய சிறப்புரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சிறப்புரை பாருங்கள், அதற்குரிய படங்களையும் பார்க்க. நன்றி, வணக்கம்.